சாத்தூர் பகுதியில் இடியுடன் கூடிய மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த்குமார். ஆனந்த்குமார், தற்போது இந்த மழையானது எவ்வளவு மணி நேரமாக பெய்து வருகிறது? கோடை வெயிலின் தாக்கம் தமிழகத்தில் அதிகமாக இருந்த இந்த சூழலில் தற்போது தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. மக்களின் மனநிலை எப்படி இருக்கிறது?
விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் கடந்த சில மாதங்களாக வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் அதிக வெப்பத்தால் இப்பகுதியினர் பெரும் சிரமத்தை சந்தித்து வந்தனர். மேலும் இப்பகுதியில் உள்ள பட்டாசு தீப்பெட்டி தொழில் பணி நேரங்களையும் குறைக்கப்பட்டு அவர்கள் பணிகளும் பாதிக்கப்பட்டு வந்தது. இதையடுத்து கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு மேலாக சாத்தூர் பகுதியில் பகல் நேரத்தில் வெயிலிலும் மாலை நேரத்தில் மேகமூட்டத்துடனும் காணப்பட்டது. அவ்வப்போது லேசான சாரல் மழையும் பெய்து வந்ததை அடுத்து நேற்று மாலை முதல் சாத்தூர் பகுதியில் நல்ல மழை க பலத்த இடியுடன் கூடிய மழை பெய்ய தொடங்கியது. இதையடுத்து இன்று காலை மதியம் பன்னெண்டு மணிக்கு தொடங்கிய மழை தற்போது வரை தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இப்பகுதியில் சாத்தூர், மேட்டமலை, இருக்கன்குடி, படந்தால், அண்ணாநகர், ஏழாயிரம் பண்ணை உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பகுதி மற்றும் சாத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதை அடுத்து இப்பகுதியில் குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவி வருகிறது. மேலும் தொடர்ந்து மழை பெய்வதை ஒட்டி இப்பகுதி மக்கள் பெரும் மகிழ்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.